நேசமிகு நெஞ்சங்களுக்கு பாசமிகு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். மரணத்தை விட மரணம் பற்றிய பயம் கொடுமையானதுன்னு சொல்லுவாங்க. பிறப்பு எப்படியோ அது மாதிரி இறப்பும் நிச்சயிக்கப்பட்டது அப்படிங்கிற புரிதல் வேணும். இங்கே ஒரு சம்பவத்தை தெரிஞ்சுக்கலாம். கென்னடி அமெரிக்க அதிபராக இருந்தப்ப அந்த நாட்டில் மரண தண்டனை கைதிகள்கிட்ட ஒரு முக்கியமான ஆய்வு நடத்தினாங்க. அதாவது குறிப்பிட்ட நாளில் அவங்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும்னு அறிவிச்சிட்டாங்க. அப்படி தண்டனை அளிக்கப்படுறப்ப அவங்க எல்லாரும் ஒரு வரிசையில் முகமூடி அணிவிக்கப்பட்டு நிறுத்தப்படுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி அதே மாதிரி அணிவகுத்து நிற்கக்கூடிய காவலர்கள் துப்பாக்கியால் அவங்கள சுடுவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. மரண தண்டனை கைதிகள் எல்லாருக்குமே அன்னையிலிருந்து இந்த தண்டனை பற்றிய கவலை தான். எப்படி நாம் சாக போகிறோம், சுடும்போது நமக்கு என்னாகும் அப்படின்ற கவலை அவங்க மனசை அரிச்சிக்கிட்டு இருந்தது. நாட்கள் கடந்து போச்சு. குறிப்பிட்ட நாளும் வந்துச்சு. தண்டனை கைதிகள் எல்லாருக்கும் முகமூடி அணிவிக்கப்பட்டு மைதானத்தில் வரிசையாக நிறுத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு காவலர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கைகளில் துப்பாக்கி பதிலாக கூர்மையான பென்சில் தான் இருந்துச்சு. அந்தந்த கைதிகளுடைய முதுகுக்கு பின்புறம் அந்த பென்சிலால் குறி வச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க. பென்சிலை வச்சிருக்கிறது கைதிகளுக்கு தெரியாது. காவலர்கள் எல்லாருமே முதுகுக்கு பின்னாடி துப்பாக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறதா அவங்க நினச்சாங்க. இப்படி தான் அந்த சூழல். குறிப்பிட்ட நேரம் வந்ததும் சுடணும்னு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுச்சு. உடனே பின்பக்கம் இருந்த காவலர்கள் கைதிகளோட முதுகில் அவங்க தயாராக வச்சிருந்த பென்சிலால் குத்துனாங்களாம். அவ்வளவுதான். தங்களை துப்பாக்கியால் சுட்டுட்டாங்கன்னு நினச்சி கைதிகள் எல்லாரும் தொப்பு தொப்புன்னு தரையில் மயங்கி சாஞ்சிட்டாங்க. சம்பவத்தில் சில கைதிகள் இறந்தே போயிட்டாங்க. இவங்க எப்படி இறந்தாங்க? துப்பாக்கியால் சுடாத போது மரணம் எப்படி சம்பவிச்சுது? பயம்தான் இதுக்கு காரணம். கவலை ஏற்பட்டு அது பயமாக மாறி கடைசியில் மரணமே வந்துடுச்சு. இன்னொரு சம்பவம் என்னென்னா, மறுநாள் மரண தண்டனை. தத்துவமேதை சாக்ரடீஸ் சிறையில் இருட்டு அறைக்குள்ளே இருந்தார். விடிஞ்சா அவருக்கு மரண தண்டனை. பக்கத்து அறையில் அடைக்கப்பட்டிருந்த கைதி ஒருத்தர் ஒரு பாடலை பாடினார். அந்த பாடலோட கருத்தும் ராகத்தினுடைய இனிமையும் சாக்ரட்டிஸை ரொம்ப கவர்ந்து இழுத்திருந்தது. அந்த கைதி பாடி முடித்ததும் இன்னொரு முறை அதே பாடலை பாடணும்னு உரத்த குரலில் கேட்டார் சாக்ரடீஸ். ஆனால் இந்த கைதியோ, விடிஞ்சா மரணமடைய போகிற உமக்கு ஏன் இந்த ரசனை அப்படின்னு கேள்வி. இதில் நக்கல், கிண்டல், சோகம், வருத்தம் எல்லாமே பிணைஞ்சு கிடந்தது. ஆனால் சாக்ரடீஸ் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? சாவதற்கு முன்பாக அழகான ஒரு இனிய பாடலை கேட்டு சந்தோஷமாக இறந்தான் இந்த சாக்ரடீஸ் அப்படின்னு இருக்கட்டுமேனு உற்சாகத்தோட சொன்னாராம்.
சோதனைகளையும் கவலைகளையும் மூட்டை கட்டி மூளையில் வச்சுட்டு வாழ்ந்தவங்க தான் உயரிய வாழ்வை வாழ்ந்திருக்கிறாங்க. நாம் மகான்கள் இல்லை தான், ஆனாலும் மனிதர்கள். ஆக நாம் என்ன புரிஞ்சுக்கலான்னா, கவலை என்கின்ற வலை நம்மை இருக்காமல் பார்த்து கொள்வது ஒரு கலை. இந்த புரிதல் நமக்கு இருந்தால் வானம் வசப்படும்னு சொல்ல இந்த அழகான பதிவு. தெரிந்து தெளிந்து செயல்படுவோம். அப்படி தான் ஜெயிலில் ரெண்டு கைதிகள் பேசிக்கிட்டாங்க. அந்த பாடகரை ஏன் ஜெயிலில் போட்டாங்கன்னு கேட்டான் ஒருத்தன். அவரோட பாட்டை கேட்டு பல பேர் பைத்தியமாயிருக்கான், நிறைய பேருக்கு நாக்கு தள்ளி இருக்குது, பொதுமக்களுக்கு கேடு விளைவிச்ச குற்றத்துக்காக தான் அவனை உள்ளே போட்டாங்கன்னா இன்னொருத்தன் விவரமாக. தொடர்ந்து பேசலாம். உங்கள் அன்பன் ஆறுமுகம், ஆசிரியர், பன்னுருட்டி.